அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவத்தோட பலன்கள் எப்படி இருக்கும், எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போது லக்னத்திலிருந்து சந்திரன் எந்த பாவத்தில் அமைஞ்சிருக்கோ அந்த பாவம் சார்ந்த சிந்தனைகள், யோசனைகள், அந்த பாவம் சார்ந்த கன்சர்ன், திருப்தியாக வாழ்கிறத உறுதிப்படுத்துகிற தன்மை உங்களோட எண்ணத்தில் இருக்கும். நீங்கள் எந்த செயல் வேணாலும் செய்யுங்க, லக்னத்தை பொறுத்து, லக்னாதியை பொறுத்து, தசாபுத்தியை பொறுத்து நீங்கள் என்ன வேலை வேணாலும் செய்யுங்க, என்ன செயல் வேணாலும் செய்யுங்க, அல்லது எந்த சம்பவங்கள் வேணாலும் நடக்கட்டும். ஆனால் அதில் எல்லாத்துலேயுமே உங்களோட அடிப்படை நோக்கம் அது சந்திரன் நிற்கிற பாவகம் சார்ந்து இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் தொழில் பண்ணுறது தான் உங்கள் லைஃபோட முக்கியமான எய்ம், அதுதான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது மூலயமா என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு சந்திரன் வந்து நாலாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ தொழில் மூலயமா சம்பாரித்து சுகவாசியாக எப்படி வாழ்றதுன்னு யோசிப்பீங்க. தொழில் மூலயமா சம்பாரித்து நாலாம் இடம் சார்ந்த சொத்து, வண்டி, வாகனம், இதர பொருட்கள், வீட்டு உபயோக உபயோக பொருட்கள், இந்த மாதிரி விஷயங்களை எப்படி வாங்குறது, என்ன மாதிரி வாங்கிக்கலாம் அப்படிங்கிற நோக்கம் இருக்கும். சந்திரன் நிற்கிற பாவகம் சார்ந்த எண்ணங்கள், யோசனைகள் ஒரு இன்ஃப்ளூயன்சிங் கேரக்டராக உங்கள் மனசுக்குள்ளே இருக்கும். அதே போல் ஒரு இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். மனைவி தான் உங்கள் உலகம்னு வச்சுக்கோங்க. மனைவியை ரொம்ப நேசிக்கிறீங்க அல்லது கணவனை ரொம்ப நேசிக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். பார்ட்னர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு சந்திரன் வந்து ஒரு ஒன்பதாம் இடத்துல இருக்குது. அப்போது மனைவி மூலயமா நான் கௌரவமான வாழ்க்கை, மனைவி மூலயமா நான் பாக்கியமான வாழ்க்கை வாழ விரும்புகிறேன், மனைவி மூலயமா நான் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகிறேன் அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் இப்போது உங்களுக்கு குடும்பம் தான் ரொம்ப முக்கியம்னு இருக்குன்னு வச்சுக்கலாம். தசாபுத்தினாலேயோ லக்னம் லக்னாதிபதினாலேயோ உங்கள் குடும்பம் தான் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அப்போது அவங்களுக்கு பன்னெண்டில் சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கலாம். குடும்பத்துக்கு எப்படி செலவு பண்ணுறது, குடும்பத்துக்காக எப்படி உழைக்கிறது, டைம் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறது, பணத்தை எப்படி குடும்பத்துக்காக செலவழிக்கிறது அப்படிங்கிற அந்த தாட்ஸ் அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்கள் லைஃப்பில் எதெல்லாம் நடக்குதோ, எதெல்லாம் செய்வீங்களோ அதுக்கு இந்த சந்திரன் நிற்கிற பாவகம் ஒரு எண்ணத்தை, ஒரு யோசனையை, ஒரு அக்கறையை இந்த பாவகம் சார்ந்து, சந்திரன் நிற்கிற பாவகம் சார்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதனால என்ன சார் பலன், இதனால என்ன நலன், அல்லது இதனால என்ன நெகட்டிவ் அப்படின்னா, சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் எந்த பாவத்தில் நிற்கிதோ அந்த பாவகம் சார்ந்து பாசிட்டிவான எண்ணங்களை, சிறப்பான எண்ணங்களை, நன்மை தரக்கூடிய நிறைய விஷயங்களை இன்க்ளூட் பண்ணி அதில் சிறப்பாக வரணும். உதாரணத்துக்கு இப்போது சந்திரன் நாளில் இருக்குது அப்படின்னா போதுமான சொத்து வாங்கிக்கணும், போதுமான லக்ஸூரியஸ் விஷயங்களும் வாங்கிக்கணும், அதில் எந்த தப்பும் இல்லை. ஆனால் இதுலேயே நெகட்டிவ் என்ன அப்படின்னா, ஓவராக அதுலேயே திங்கிங் இருக்கக்கூடாது, சொத்து வாங்குறதே திங்கிங்காக இருக்கக்கூடாது, சுகபோகமாக வாழ்கிறதே திங்கிங்காக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இதில் சொல்லப்படுற அட்வைஸ். ஸோ சந்திரன் நிற்கிற பாவம் சார்ந்து பாசிட்டிவாக ஆக்டிவேட்டாக வச்சுக்கணும், நெகட்டிவாக குறைச்சிக்கணும், சரியாக அதை எப்படி அடைஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போது சந்திரன் நிற்கிற பாவம் சார்ந்து எண்ணங்களில் நோக்கங்களில் சரியாக இருந்துக்கணும், நெகட்டிவாக போகக்கூடாது, பாசிட்டிவாக போகணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு ஏழில் சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போது சமூகம் சார்ந்து நம்ம நம்மளோட திங்கிங், நம்மளோட எண்ணங்கள் இருக்கும். சமூகத்துக்கிட்ட சரியாக வெளிப்படணும், சமூகம் சார்ந்து நிறைய ஹெல்ப் பண்ணணும், அல்லது நம்ம ஏதாவது ஒரு விஷயம் உருவாக்கியிருப்போம், அதை சமூகத்துக்கு அர்ப்பணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சமூகம் சார்ந்த எண்ணங்கள், கன்சர்ன் அவங்களுக்குள்ள இருக்கும். ஆனால் இதுலேயே நெகட்டிவாக எப்படி இருக்கும்? சமூகத்தில் இருக்க மக்களுக்காக அவங்க தப்பாக நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக கௌரவமாக வாழ்கிறது, அவங்கக்கிட்ட நம்ம நல்லா இருக்கணும்னு காட்டிக்கிறது, அவங்கள கம்பேர் பண்ணி நம்மளை பெரிய ஆளுன்னு அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறது, அவங்கக்கிட்ட கெத்து காட்டுறது, ஈகோ காட்டுறது, கௌரவம் காட்டுறது, இது எல்லாமே ஏழாம் இடத்துல சந்திரன் இருந்ததுன்னா இந்த மாதிரி எண்ணங்களும் தோன்ற வைக்கும். முக்கியமாக இது இந்த வீடியோ பண்ணுறதுக்கு காரணம், சிலருக்கு சில விஷயங்கள் ஏன் பண்ணுறோம், ஏன் இப்படி யோசிக்கிறோம், ஏன் எனக்கு இதெல்லாம் நடக்குது அப்படின்ற ஒரு சிந்தனை இருக்காது. என் எதனால இப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு அர்த்தம் புரியாது. என்ன சம்பவம் அவங்க பண்ணுறாங்களோ, என்ன செயல்கள் அவங்க பண்ணுறாங்களோ, என்ன சிந்தனை அவங்களுக்கு வருதோ அது சார்ந்து இந்த சந்திரன் அந்த பாவகத்தில் போய் அமர்ந்திருக்கும். அதனால தான் அவங்களுக்கு அந்த மாதிரி செயல்கள் வந்திருக்கும், சிந்தனைகள் வந்திருக்கும். ஆனால் அது அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அதை நெகட்டிவாக பயன்படுத்திட்டு இருப்பாங்க. நான் ஏன் கடன் வாங்கினேன்னே தெரியல, நான் ஏன் அவன் கூட சண்டை போட்டேன்னே தெரியல, எனக்கு ஏன் ஒய்ஃப் ரொம்ப முக்கியம்னு எனக்கே தெரியல, என்னை அறியாமையே ஒய்ஃபை ரொம்ப நேசிக்கிறேன், அல்லது ஏன் என் தந்தை பேச்சையே கேட்குறேன், தந்தைக்கு ரொம்ப முக்கியத்துவம் ஏன் தரேன் அப்படின்னா இந்த மாதிரி சந்திரன் போய் அந்த பாவத்தில் அமர்ந்திருக்கும். சந்திரன் எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கோ அந்த பாவம் சார்ந்து சிந்தனைகள், செயல்பாடுகள், அதை திருப்தியாக வச்சுக்கணுன்ற நோக்கம், மோட்டிவ் கண்டிப்பாக இருக்கும். அதைத்தான் நீங்கள் சரியாக பாசிட்டிவாக பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவை பண்ணுறோம். ஓகே, இது மாதிரி எல்லா கிரகமும் எப்படி செயல்படும், உங்கள் ஜாதகத்தில் எப்படி செயல்படும், என்ன சைக்காலஜியை கொண்டு வரும், பாசிட்டிவ் என்ன, பாசிபிலிட்டி என்ன அப்படிங்கிற டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் ஆடியோ ரெக்கார்டட் வேணும் அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது வேலை தொழில் சம்மந்தப்பட்ட வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.